வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்கள் நெம்புகோலாக இருந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய UPI ID, QR code இதுதான். ஏங்க, நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் எவ்வளோ பெரிய லெஜெண்டுங்க. அவர் நிறைய ஷோஸுக்கு போவார். அதில் நம்ம சூப்பர் சிங்கருக்கு போயிருந்தார். அதில் ஸ்பூர்த்தின்னு ஒரு பொண்ணு பாடியிருக்கோம். விழிகள் மீனோ மொழிகள் தேனோ நிலவின் மகளே நீ யாரோ அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்கோம். இந்த பாட்டை நம்ம பெருசாக கேட்டிருக்க மாட்டோம். ஆனால் எஸ்பிபி இந்த பாட்டை கேட்டு பயங்கரமாக ஆச்சரியப்பட்டாருங்க. Did you sing the song or somebody else sang it அப்படின்னு கேட்டாருங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு மெஸ்மரைஸ் ஆகி அந்த பாட்டை கேட்டிருக்காரு. அவ்வளோ பெரிய லெஜண்ட் பாடின பாட்டை ஒரு சின்ன பொண்ணு பாடுமான்னு கேட்டால் நடக்கும், கலைகள்ல நடக்கும். இந்த சிலம்பம், பேச்சு, நடனம் இதில் எல்லாமே லெஜெண்ட்ஸ் பண்ணுறத ஒரு அளவுக்கு இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் ஈக்குவலைஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் எஸ்பிபி சொன்ன வார்த்தை இன்னும் காதுக்குள்ளே ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இனிமே நான் இந்த பாட்டை ப்ராக்டிஸ் பண்ணி இனி அடுத்த வர ஸ்டேஜில் நான் கண்டிப்பாக பாடுவேன் அப்படின்னு சொன்னார். அது ஸ்பூர்த்திக்கு கிடைச்ச மிகப்பெரிய கௌரவம். இந்த மாதிரி கலைகளில் இப்படியெல்லாம் நடக்குங்க. ஆனால் கருத்துக்கள், வரலாறு, டேட்டா பேஸ் அப்படியெல்லாம் வரும்போது கண்டிப்பாக ஏஜ் ஃபேக்டர் வந்து ஈக்குவலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு பெரிய கேள்வி ஞானங்களும் தேடல்களும் அதுக்கான டேட்டா பேஸை எடுத்து எங்கே வைக்கணும் அப்படிங்கிற ஞானமும் தேவைப்படும். அதுக்கு ரொம்ப வருஷமாக ப்ராக்டிஸும் பண்ணணும். ஆனால் இதெல்லாமே ரொம்ப ஈஸியாக பெரியார் மேடைகளில் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படித்தாங்க நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு. வழக்கம் போல நம்ம தேரடி இந்திரகுமார் தான் நேற்று சன் டிவி டிபேட் ஷோவில் ஒரு 6 நிமிஷம் பேசுகிறாருங்க. பேச்சாங்க அது ஒரு புத்தகம்ங்க. அங்கே தேரடி கூட உட்கார்ந்துட்டு இருந்தவங்க குறைந்தபட்சம் தேரடியை விட 20 வருஷத்துக்கு மேலே பெரியவங்களாக தான் இருப்பாங்க. அந்த 15 to 20 years கேப்பை தேரடி இந்திரகுமார் ஃபில் பண்ணாரு பார்த்தீங்களா? ஃபில்லெல்லாம் பண்ணலைங்க, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு தான் அடித்தார். இந்த சாம்பிளுக்கு நீங்கள் 2 வார்த்தையை கேளுங்க.
திமுகவில் ஒவ்வொரு கிளை அமைப்பிலையும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிச்சயமாக ஒரு பொறுப்பில் இருக்க வேண்டும், உயர் பொறுப்புகள் இருக்க வேண்டும் அப்படின்றது பைலாவிலேயே வைத்திருக்கிறது. பைலா வைத்திருக்கிற கட்சியை பார்த்து எந்த பொறுப்பில் இருக்கிறார்கள், எந்த பொறுப்பில் இருக்கிறார்கள் கேட்பது எந்த வகையில சரியா இருக்குது அப்படின்னு எனக்கு புரியல. அதே போல
இப்படி ஒரு சாஃப்டான டோனில் தான் ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அடுத்து எப்படி போறாருன்னு மட்டும் பாருங்க.
அப்படின்னா என்ன அப்படின்றது குறித்து விளக்கம் கேட்கிறார்கள். சமூக அநீதி அப்படின்னா என்னன்றதை சொன்னோம்னா சமூக நீதினா என்னன்னு புரிந்து கொள்ள முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள்
கேள்வி என்னன்னா, சமூக நீதினா என்ன அப்படின்னு யாரோ கேட்டாங்க போல தெரியுது. நம்ம என்னென்ன யோசிப்போம், சமூக நீதினா அதுவா இருக்குமோ இதுவா, எதை சொல்றது அப்படின்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். யாரு கேள்வி கேட்டாங்களோ அவங்களவே இவர் ஒத்துக்க வச்சிருக்காரு.
சமூக அநீதியை பத்தி உனக்கு தெரிஞ்சாதான் சமூக நீதி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த இந்திய சமூக அநீதியால பாதிக்கப்பட்டவர் தான் அந்த கேள்வி கேட்டவரும். அவருக்கு தெரியுமில்ல அவரோட தாத்தாவோட அப்பா என்னவா இருந்திருப்பாருன்னு. ஆனாலும் போய் சேர்ந்த இடம் சும்மா விட்டுருமா? கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். ஒத்த வார்த்தையை சொல்லி அவனையே பதில் கண்டுபிடிக்க வைக்கிறதுங்கிறது தான் பெரியாரு. அடுத்து நம்மால் என்ன பேசியிருக்காருன்னா,
சமூக நீதினா என்னன்னு புரிந்து கொள்ள முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இந்தியாவினுடைய அமைச்சரகங்களில் செயலாளர்களாக வர முடியாத ஒரு நிலை இருக்கிறது இல்லையா, அது சமூக அநீதி. அதே போல தமிழ்நாட்டில் எடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறை செயலாளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறை தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், இதில் எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்டோர், எத்தனை பேர் பழங்குடியைச் சேர்ந்தவர்கள், எத்தனை பேர் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதையெல்லாம் கணக்கெடுத்து பாருங்கள். அதே கணக்கோடு ஒன்றிய அரசாங்கத்தின் கணக்கையும் வெளியிடுங்கள். இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். யார் சமூக நீதியை பின்பற்றுவது, யார் அண்ணல் அம்பேத்கர் கண்ட கனவை நிறைவேற்றுவது, யார் பெரியார் கண்ட சமத்துவத்தை வழிபடுத்துவது அப்படின்றது எல்லாவற்றையும் அந்த தரவுகள் நமக்கு ப்ரூவ் பண்ணிரும்.
அவ்வளவுதாங்க. இதுக்கு நம்ம என்ன ட்ரை பண்ணுவோம்? அம்பேத்கர் சொன்னது என்ன, பெரியார் சொன்னதுன்னா, அவரு சொன்னதுஎன்ன, இவரு சொன்னது என்னன்னு எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி ஒரு டேட்டாவை ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்ம பைத்தியம் ஆயிடுவோம். ஆனால் நம்ம இந்திரகுமாருக்கு எங்கிருந்து தான் கிடைக்குதுன்னு தெரில, எப்படி தான் வருதுன்னு தெரில. அது வாட்டுக்கு பைப்பை திறந்த மாதிரி சாதாரணமாக வந்துட்டு இருக்குது. அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அட இந்திரகுமார் தோழர், உங்களோட சிஷ்ய தானே, இன்னொன்று கூட ட்ரை பண்ணிக்கிறேன். நூல் பிடிச்ச மாதிரி இல்லை, நூலையே பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காரு. அதுதாங்க நம்ம தேரடி. இதோட விட்டாரா? இந்தா கேளுங்க.
இப்போ திமுகவை பற்றி பேச வந்தால் திமுகவுக்கும் பெரியாருக்குமான சண்டையை பற்றி பேசி அதுக்குள்ள அப்படியே கட் பண்றது. திமுகவுக்கும் பெரியாருக்கும் எவ்வளவு சண்டை நடந்துச்சு தெரியுமா? பெரியார் திமுக எப்படி திட்டினாரு தெரியுமா? என்ன பெரியார் என்ன தனியறையில உட்கார்ந்தா திட்டினாரு? பெரியார் மேடை போட்டு தான் திட்டினாரு. அதற்கு அண்ணா மேடையிலேயே தான் பதில் சொன்னாரு. அது எல்லாமே பிரசுரங்களாக இன்றைக்கும் பொதுவெளியில் இருக்கிறது. என்ன தேவை அப்படின்றதை தாண்டி இரண்டு இயக்கங்களுக்கு நடையில் நடைபெற்ற வார்த்தை போர் ஏன் நடைபெற்றது, அந்த வார்த்தை போருடைய விளைவு என்னவாக இருந்தது? கலைஞர் ஈவேராவை பற்றி இப்படி பேசினார், ஈவேரா கலைஞரை பற்றி இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் அவரு சில விஷயங்களை சொன்னாரு. அதே தந்தை பெரியார் தான் கலைஞருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று விரும்பினார். அந்த சிலையை வைத்தே தீர வேண்டும் என்று சொன்னார். மணியம்மையார் கலைஞருக்கு சிலை வைத்தார்கள்.
பெரியார் திமுகவை என்ன சொன்னாரு தெரியுமா, திமுக பெரியார் என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு கேள்வியா கேட்டுட்டு இருப்பாங்க. நமக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு கேள்வியாடா அப்படின்னு தோணும், இதுக்கெல்லாமா பதில் சொல்லணும் அப்படின்னும் தோணும். ஆனா இந்திரகுமார் தோழர் அப்படியெல்லாம் யோசிக்கல. இனிமேல் எவனாவது இந்த கேள்வியை கேட்டுருவீங்களா அப்படின்னு புடிச்சு அடிச்சிருக்காரு. அப்புறம் அங்க கூட உட்காந்துட்டு இருந்த யாரு முகத்துலயும் ஈயாடலைங்க, எல்லாரும் உட்காந்து கேட்டுட்டு இருந்தாங்க, நம்ம கேட்டுட்டு இருந்த மாதிரி. அடுத்தது நம்ம தோழர் என்ன தெரியுமா பேசினாரு? இதோ உங்களுக்காக.
இதற்கிடையில வந்து பழைய கதைகளை பேசுவது, அவங்க அப்டேட் ஆகி போயிட்டே இருக்காங்க சார். நீங்க RSSும் பிஜேபியும் எப்படி அப்டேட்டட் வெர்ஷன்ல சண்டை போட்டுட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரி அவங்க அப்டேட்டட் வெர்ஷன்ல ஒரு நல்ல உறவுல இரண்டு பேரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது வேற. திமுக ஒரு இயக்கமாக அது சந்திக்கின்ற சவால்கள் அல்லது அடுத்த கட்டத்திற்கு தமிழ்நாட்டை எடுத்து செல்லுதல்ன்ற வகையில தராசு ஷியாம் சார் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார், சுயமரியாதை அப்படின்னு. இந்த சுயமரியாதை அப்படின்றத திமுக வெறுமன தனிமனித வாழ்க்கையில் மட்டுமல்ல, அதை இந்த மொத்த இனத்துக்கும் பொருந்துவதாகவும் இந்த நாட்டுக்கு பொருந்துவதாகவும் வடிவமைத்து சொன்னார்கள்.
இதோ உங்களுக்காக கேட்டீங்கல்ல, இப்படி தாங்க எங்க எப்படி ஆரம்பிச்சாரு, இப்ப எங்க வந்திருக்காருன்னு பாத்தீங்கல்ல. இப்படிதான் அவர் வாட்டுக்கு டேட்டாவை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. போய் பேசுறவங்களுக்கு என்ன வேணா பேசலாங்க, நம்ம சீமானும் மோடியும் பேசிட்டு இருக்கிற மாதிரி. அதுதாங்க எப்ப செய்வோம் அப்படின்னு தெரியாத விஷயத்த எப்படி வேணா பேசலாம் நம்ம சீமான் பேசுற மாதிரி. ஆனா இந்திரகுமார் தோழர் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லவே இல்லை. அவர் பேசுற ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து போய் நீங்க செக் பண்ணீங்கன்னா அதெல்லாம் அங்க இருக்கும். இதுக்கெல்லாமே ஒரு பெரிய நாலேஜ் வேணும். அவரு சொல்றாரு, நான் படிச்சது பெரியார் காலேஜ்லன்னு. அதனால தாங்க சொல்றோம், பெரியார் காலேஜ்ல படிச்சாலும் சரி, இல்ல அந்த வழியா என்ன மாதிரி போயிட்டு வந்தாலும் சரி, பல விஷயங்களை இப்படி பேச முடியும். கர்ணன் படத்துல ஒரு சாங் ஒண்ணு இருக்குங்க, அதுதான் நம்ம தேரடி இந்திரகுமார் தோழருக்கு ஆப்டா இருக்கும். தமிழ்நாடே இப்ப தேரடி இந்திரகுமார் அப்படித்தாங்க பார்த்து பாடுது. அதுதாங்க, எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கு இவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். தமிழ்நாடே கொண்டாடுதுங்க. உண்மையாலுமே தேரடி இந்திரகுமார் தோழரை கிடைச்சதுல நம்ம என்ன தவம் செஞ்சிருக்கோம்னு தெரியலங்க. நமக்கு முன்ஜென்ம பாவ புண்ணியத்திலாம் நம்பிக்கை இல்லை. படிச்சா பெரியார படிச்சா இப்படிதான் இருப்போம். இது வெறும் இந்திரகுமார் மட்டும் இல்லைங்க, நமக்கு முன்னாடி ஜெனரேஷன்ல இருக்கிறவங்க பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும்னு பேசிட்டாங்க. அதுக்கு அடுத்த ஜெனரேஷனான சுபவீ ஐயா, அருள்மொழி அம்மா, ஓவியம்மா இவங்கெல்லாம் பேசிட்டாங்க. அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் பார்க்கும்போது எங்க மதிவதனி தோழர், தேரடி இந்திரகுமார் தோழர், தோழர் உமா, தோழர் ஸ்ரீவித்யா, டாக்டர் ஷர்மிளா இவங்க எல்லாமே இந்த ஜெனரேஷன்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. பின்னாடியே இப்ப நாங்க எல்லாரும் வந்துட்டு இருக்கிறோம். அதனால எங்களோட இம்மீடியட் சீனியர்ஸை போற்றி வாழ்த்துறதுல எங்களுக்கு பெருமைங்க. அப்புறம் இன்னொருத்தங்களை விட்டுட்டோங்க, தோழர் நர்மதா. அதுதாங்க ஒரு மார்க்கு நூற்றாண்டு இடைவெளி அவங்க தான். இப்போ இந்த ஜெனரேஷன்ல திருச்சியில இருந்து யாழினின்னு ஒரு பொண்ணுங்க. எங்க கோயம்புத்தூர்லயே இப்போ தேன்மலர்னு ஒரு குட்டி பொண்ணு, அவங்க அக்கா எல்லாம் பட்டையை கிளப்பிட்டு தான் இருக்காங்க. அடுத்தடுத்த ஆட்கள் டெவலப் ஆகிக்கிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு இடையில யூடியூப் தளங்கள்ல பேசுற ஆட்கள் இருக்காங்கல்ல, அதுல நம்ம தோழர் அதர்மம் மனோஜ், இவன் இந்திரன், ஒப்பீனியன் தமிழ், கருஞ்சிட்டை படை 2.0, அப்புறம் ஆஸ்திரேலியால இருந்து பெரியார் இன் ஆஸ்திரேலியா, அப்புறம் பிளாக் சி அமெரிக்கால இருந்து இப்படி அடுத்தடுத்த ஜென்ரேஷன் அறிவியல் பாதையை நோக்கி வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா பெரியார் அப்படிங்கிற நயாகராவை பார்த்தவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருப்போம். அந்த சிறப்பு, அந்த உழைப்பு, அந்த கருணை, இந்த சமூகத்து மேல அவருக்கு இருந்த அக்கறையை பத்தி நம்ம பேசிக்கிட்டே தான் இருப்போம். நம்ம தேரடி இந்திரகுமார் தோழர் நூல் பிடிச்ச மாதிரி அடிக்கலைங்க, நூலவே பிடிச்சடிச்சாரு. எங்க தேரடி இந்திரகுமார் தோழர்கிட்ட ஒரு கோரிக்கை, நீங்க கூடிய சீக்கிரம் கோவையில் இருக்கிற எங்களை மாதிரியான மாணவர்கள் கிட்ட நீங்க உரையாடணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. அவ்வளவுதாங்க. திராவிடம்னா என்ன, திராவிடம்னா என்னன்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. பெரியார் இருக்கும்போது அவர் ஒரு பதில் சொல்லிட்டு போயிருந்தாரு. பெரியாருக்கு அப்புறம் வந்த ஒவ்வொருத்தங்களும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதுதான் திராவிடம். திராவிடத்தின் ஒரே நோக்கம் சமத்துவம், சமூக நீதி. இது எங்க எப்ப யாருக்கு நடந்தாலும் பாதுகாப்பா வர்றது திராவிடம் தான். வழக்கம் போல என்னோட லாஸ்ட் பஞ்சுங்க. நான் எங்க பேசணும், தோழர் பேசுறாரு, கேட்டுக்கங்க. இதோ உங்களுக்காக.
முன்வைத்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அன்று திமுக எடுத்துக்கொண்ட கொள்கைகளை எப்படி நடைமுறைப்படுத்துகிறது அப்படின்ற இடத்திலிருந்து அதை எடை போட வேண்டும். ஐம்பெரும் முழக்கங்கள் அப்படின்றதுதான் அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பேரறிஞர் அண்ணா வழியில் வந்த கலைஞர் அவர்கள் அதை முன்மொழிகிறார். என்னன்னு முன்மொழிகிறார் அப்படின்னா, அண்ணா வழியில் அயராது உழைப்போம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், வன்முறை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி, இதுவெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்ட சாரமாக கிறிஸ்பா மக்கள் முன்னாடி இதுவெல்லாம் என்னுடைய கொள்கை, இதெல்லாம் நான் நிறைவேற்றுவதற்கு பாடுபடுவேன் அப்படின்னு. இந்த கொள்கைகளை நிறைவேற்றுவதற்கான திட்டங்களை என்னால் வரிசையா சொல்ல முடியும். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் அப்படின்ற கொள்கையின் வழியில இன்றைக்கும் கூட மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, இருமொழி கொள்கை தான் எங்கள் தமிழ்நாட்டினுடைய கொள்கை என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம் என்கின்ற வகையில ஆண் பெண் சமத்துவத்தையும் சரி அல்லது சாதிகளுக்கு இடையிலான சமத்துவத்தையும் சரி, இந்த இரண்டுக்குமான பல்வேறு திட்டங்களையும், ஆதிக்கம் அப்படின்றது ஒன்றின் மீது ஒன்று ஏறி நின்று செலுத்துவது, அது நடக்கக்கூடாது என்பதற்காக அனைவரையும் கைதூக்கி விடுவதற்கான திட்டங்களை இன்றைக்கு பட்டியல்.
அவ்வளவுதாங்க. என்னமா பேசியிருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம பேசாம இருப்போமா? பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.